Hello friends, welcome to Pinch of Salt. இந்த வீடியோவில் கம்மியான முதலீடு வச்சு அதிகமான லாபம் தரக்கூடிய 50 பிஸ்னஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First return gift business. இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஜுவல்லரி மேக்கிங். ஜுவல்லரி மேக்கிங்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை கற்றுக்கிட்டு நீங்கள் அதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவுமே தேவைப்படாது. அடுத்து டெய்லரிங். டெய்லரிங்கில் சாரீஸை குர்த்திஸாக கன்வெர்ட் பண்ணுறது, இல்லை ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி பர்டிகுலராக பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரீச் ஆகும். Next saree draping. இதுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவும் தேவைப்படாது. அடுத்து ப்ரொவிஷன் ஸ்டோர். நீங்கள் வில்லேஜ் சைடில் இருக்கீங்கன்னா இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர் பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா ரீச் ஆகும். அடுத்து ஆரி ஒர்க். ஒரு வெட்டிங் ப்ளவுஸ்க்கு இப்போல்லாம் மினிமம் 5000லேருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. Next candle making. Candle செஞ்சு நீங்கள் கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக சேல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரீசெல்லருக்கு நீங்கள் ஹோல்சேலில் கூட சப்ளை பண்ணலாம். அடுத்து சோப் மேக்கிங். இந்த candle business and soap business ரெண்டும் சேர்த்து நீங்கள் ஒன்றாவே பண்ணலாம். அடுத்து ஹெர்பல் ஹேர் ஆயில் மேக்கிங். இப்போது நிறைய பேர் ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த herbal hair oil business start பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீச் இருக்கும். Next homemade masalas making. அடுத்து இப்போ ரொம்ப trending இல் இருக்கக்கூடிய scrunchies and hair bow making. இந்த பிஸ்னஸ்க்கு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவும் தேவைப்படாது. உங்ககிட்ட வீட்டில் ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும். காலேஜ் கேர்ள்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே இப்போ ரொம்ப அதிகமாக இந்த ஸ்க்ரன்ச்சீஸும் பவுஸும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸாக இருக்கும். அடுத்து வெட்டிங் பேங்கிள் மேக்கிங். கஸ்டமரோட வெட்டிங் காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பேங்கிள் மேக் பண்ணி தரலாம். அடுத்து ஹெர்பல் ஸ்கின் ப்ராடக்ட். கெமிக்கல் ஃப்ரீயான ப்ராடக்ட் நீங்கள் மேக் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ரீச் இருக்கும். அடுத்து ஸ்ப்ரவுட் மேக்கிங். இது வந்து ரொம்ப சின்ன பிஸ்னஸ் மாதிரி இருக்கலாம், ஆனால் இதில் வந்து ப்ராஃபிட் ரொம்ப அதிகம். நீங்கள் வீட்லேயே ஸ்ப்ரவுட்ஸ் மேக் பண்ணி பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைங்களுக்கு சேல் பண்ணலாம். அதே மாதிரியே வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உரித்து பேக்கெட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம். அடுத்து நீங்கள் டவுனில் இருந்தாலும் கிராமத்தில் இருந்தாலும் இந்த முட்டைக்கடை பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்லா போகும். அடுத்து சிக்கன் கடை. சிக்கன் ஷாப்பும் எந்த ஏரியாவில் இருந்தாலும் நல்லா போகக்கூடிய ஒரு business. Next jewellery rental business. நீங்கள் 4-5 நகை செட் மட்டும் ஹோல்சேலில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா கல்யாணம், வளைகாப்பு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் நீங்கள் ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம். அடுத்து பிரேஸ்லெட் மேக்கிங். பீட்ஸ் பிரேஸ்லெட் வந்து இப்போ ரொம்ப trending இல் இருக்குது. இந்த பீட்ஸ் பிரேஸ்லெட் நீங்கள் மேக் பண்ணிவிட்டு உங்களோட சோஷியல் மீடியா பேஜில் போஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இதை ஆர்டர் கொடுப்பாங்க.
அடுத்து வீட்லேயே நம்ம ஒரு கிச்சன் மாதிரி செட் பண்ணி ஒரு சின்ன மெஸ் மாதிரி ரன் பண்ணலாம். பக்கத்தில் உங்களுக்கு காலேஜ், ஆஃபீஸ் இந்த மாதிரி இருந்தால் ஒரு மந்த்லி ஒரு பேமெண்ட் வாங்கிட்டு மந்த்து ஃபுல்லாக நீங்கள் சாப்பாடு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்கன்னா இந்த கால்நடைகளுக்கான உணவு சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ப்ரௌனி மேக் பண்ணி சேல் பண்ணலாம். அடுத்து ஒரு கம்மியான முதலீட்டில் மாவு மில் ரெடி பண்ணலாம். அடுத்து ரெசின் ஆர்ட். எல்லாருமே இப்போ மெமரிஸை ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும். அடுத்து ஹோம்மேட் பிக்கிள் பிஸ்னஸ். அடுத்து பேப்பர் பிளேட் மேக்கிங். இந்த மிஷின் வாங்குறதுக்காக நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஒன்ஸ் நீங்கள் மிஷின் வாங்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும் இதிலேருந்து. அடுத்து டிஷர்ட் பிரிண்டிங். டிஷர்ட் வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பிரிண்ட் பண்ணி தரலாம். அடுத்து மெகந்தி ஆர்ட். இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இப்போது ஆன்லைன்லேயே நிறைய ஃப்ரீ மெகந்தி கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. அது பார்த்து கற்றுக்கிட்டு நீங்கள் இது ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து பிளாஸ்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த பேப்பர் பேக்ஸ் வந்து நீங்கள் மேக் பண்ணி சேல் பண்ணலாம். அடுத்து உங்களுக்கு கிராஃப்ட் எல்லாம் பண்ண தெரிகிற மாதிரி இருந்தால் அதை வந்து நீங்கள் ஒரு ஹோம் டெக்கார் மாதிரி மேக் பண்ணி ஆன்லைனில் சேல் பண்ணலாம். இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஹோல்சேல்லையும் சேல் பண்ணலாம். அடுத்து ஆன்லைன் டியூஷன். ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் இல்லை லாங்குவேஜுக்காக டியூஷன் எடுக்கலாம். அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரியில் இருக்கவங்களுக்கு கூட நீங்கள் ஆன்லைனில் டியூஷன் கண்டக்ட் பண்ணலாம். அடுத்து கிளாத் பேக்ஸ் மேக்கிங் பிஸ்னஸ். இது வந்து நீங்கள் ஹேண்ட் பேக்காவோ இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காகவோ பண்ணலாம். அடுத்து இப்போ trending இல் இருக்கக்கூடிய health mix making business. Next home tuition. நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்கன்னா வீட்லேயே ஒரு ரூம் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கலாம். அடுத்து மெகந்தி கோன் ரெடி பண்ணி கடைங்களுக்கு, பியூட்டிஷியனுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் ஹோல்சேலில் சேல் பண்ணலாம். அடுத்து க்ளீனிங் லிக்விட்ஸ் வீட்லேயே மேக் பண்ணி சேல் பண்ணலாம். அடுத்து பர்த்டே பார்ட்டி, என்கேஜ்மெண்ட் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் கஸ்டமைஸ்டு சாக்லேட் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து சீட் பிஸ்னஸ். இப்போது நிறைய பேர் நாட்டு விதைகளை தேடி தேடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த நாட்டு விதைகள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா போகும். அடுத்து யூடியூப் சேனல். இது வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு சேனல் ரீச் ஆயிடுச்சுன்னா இதிலேருந்து ஒரு டீசெண்டான இன்கம் கிடைக்கும். அடுத்து இந்த சீர்வரிசை பிளேட் டெக்கரேஷன். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் இந்த சீர்வரிசை பிளேட் வந்து டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு இவ்வளோன்னு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். திங்ஸ் எல்லாமே கஸ்டமர்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் பிளேட்டும் டெக்கரேஷன் மட்டும் பார்த்தா போதும். அடுத்து பார்ட்டி ஹால், வெட்டிங் ஹால் இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் பண்ணலாம்.
அடுத்து மீன் கடை. சீ ஃபுட் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேல் பண்ணும்போது உங்களுக்கு கஸ்டமர்ஸ் ரிட்டர்ன் வருவாங்க, உங்களுக்கு பிஸ்னஸும் நல்லா டெவலப் ஆகும். அடுத்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங். இது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ண தெரியணும். அந்த மாதிரி பண்ண தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒரு சாரீக்கே 200லேருந்து 400 வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். அடுத்து சாரீ ட்ரேப்பிங் பிஸ்னஸ். இது வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ். எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சாரீ ட்ரேப்பிங்க்கு 800 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்து ஆன்லைன் ரீசெல்லிங் பிஸ்னஸ். இதை பற்றியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்து டீ கடை. டீ கடை வைக்கிறதுக்கே நிறைய ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி இப்போது ஆஃபர் பண்ணுறாங்க. அதில் கூட நீங்கள் டீ கடை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து வீட்டில் இருக்க கொஞ்சம் இடத்துலேயே ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி மஷ்ரூம் வளர்த்து சேல் பண்ணலாம். அடுத்தது பியூட்டிஷியன். பியூட்டிஷியன்லேயே பர்டிகுலராக ஹேர் ஸ்டைலிஸ்ட் இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். லாஸ்ட்டாக நம்ம காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி டெரகோட்டா ஜுவல்லரி மேக் பண்ணி சேல் பண்ணலாம். அவ்வளோதாங்க 50 பிஸ்னஸ் ஐடியாஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.